ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன ஒரு டிப்ஸ் ஒன்று பார்க்க போகிறோம்னா, சின்னதாக ஒரு டிப்ஸு. நாங்கள் இன்றைக்கி புளிச்சக்கீரை தோட்டத்துலேருந்து வாங்கிட்டு வந்தோம். எங்கள் பொண்ணோட மாமியாருக்கு தாய் மாமா வீட்டு தோட்டம். இப்போ தான் மணி ஒரு 12 மணிக்கே தான் வாங்கிட்டு வந்தேன். 12 மணிக்கு வாங்கிட்டு வந்தது இங்கே பாருங்கள், அதுக்குள்ளே வாடி போன மாதிரி போயிடுச்சு. இல்லை 12 மணி இருக்காது, 12:30 1 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே அடிக்கிற வெயிலில் வாடி போச்சு. நீங்கள் அது மாதிரி தோட்டத்துக்கீரையோ இல்லை கடையிலையோ வேறு எந்த கீரையாக இருந்தாலும் சரி தான், வாங்கிட்டு வந்த உடனே கொஞ்சம் வாடி போன மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கி நீங்கள் செய்கிற மாதிரி ஐடியா இல்லை, நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் இன்றைக்கே சாயந்தரத்தில் செஞ்சுக்கலாம், வாங்கிட்டு வந்த அன்றைக்கி சாயந்தரத்தில் செஞ்சுக்கலாம், ஆனால் கீரை வாடி போச்சு இது எப்படி செய்கிறதுன்னு அதுமாரி நினைக்கவே தேவையில்ல. இது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பாருங்கள். எங்கே சங்கி என் செப்பல் நீ போட்டிருக்கிறியா? கொண்டா. கழட்டு சீக்கிரம், அந்த பக்கம் பாட்டு சத்தம் கேட்குது. அந்த பக்கம் போனால் தான் பாட்டு சவுண்டு கேட்காம இருக்கும். டேய் கருவா, ஹேய் எடி இப்போ கிட்ட வராத, ஓடிடு. இந்த அங்கே எதுக்கு போகிற? இந்த நாய்க்குட்டி என்ன பண்ணுச்சு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, கோழி முட்டை போட்டு வச்சுருந்தது, அதை கவிட்டு போய் சாப்பிட்டுட்டு வருதுன்னா. இதுமாரி தூக்கி பழகிடுச்சுன்னா குஞ்சு போட்டாலுமே அந்த கோழி குஞ்சு வந்து குஞ்சு பறிக்கும் இல்லையா, அந்த குஞ்சு பறிச்சுன்னா அந்த குஞ்செல்லாம் தூக்கிட்டு போய் சாப்பிட பழகிரும். கடிக்கு வரலா? முட்டை சாப்பிட்லாமா? ஏய் விடு விடு. கீரை வந்து நல்லா அலசிக்குங்க. தண்ணி நல்லா நிறையா பிடிச்சி மண் இல்லாமல் இருக்கும். அலசி இந்த மாதிரி போசி வச்சு, ஏதோ ஒரு போசி, அந்த கீரை கொள்கிற அளவுக்கு ஒரு போசி ஒன்று வச்சுக்கோங்க. சங்கவியை தட்டு ஒன்று எடுத்துட்டு வா சங்கு. நீங்கள் வந்து எப்போ வாங்கிட்டு வந்தாலும் சரி தான். நீங்கள் வாங்கிட்டு வந்த உடனேவும் செய்ய முடியாது இல்லையா? சப்போஸ் வேறு சாம்பார் ஏதாவது இருக்கும், சரி ஐயோ கிட்ட கீரையை வாங்கிட்டு வந்துட்டோமே என்னடா பண்ணுறது, நாளைக்கு வச்சுருந்தா வாடி போயிருமே அப்படின்னு நினைக்க வேணாம். ஆனால் ஆக மொத்தத்தில் கீரை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கீரையோட டேஸ்ட் போயிடும், மர மரன்னு வேகாது. ஃப்ரிட்ஜில் வைக்கிற கீரை வந்து மர மரன்னு வேகாது, நல்லா இருக்காது.
இது மாதிரி தண்ணியில் அலசி இது மாதிரி போசியில் போட்டுங்க. போட்டுட்டு இது மேலே என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு தட்டு ஒன்று வச்சு, இந்த போசியில் ஒரு தட்டு ஒன்று வச்சு என்ன எந்த தட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய தட்டாக இருந்தாலும் இல்லை அதுக்கு இந்த அளவுக்கான சின்ன தட்டாக இருந்தாலும் சரி தான், வச்சு அப்படியே கமுத்து வச்சுருங்க. இப்போ நான் கமுத்து வைக்கிற கீரை நாளைக்கு எப்போ எடுத்தாலும் அப்படியே இருக்கும். நீங்கள் மல்லியாக இருந்தாலும் சரி, புதினாவாக இருந்தாலும் சரி, வாடி போச்சு அப்படின்னாவே இது மாதிரி அலசிட்டு போசியில் போட்டு கமுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச சின்ன டிப்ஸு. ஏன்னா டவுனுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு நிறையா தெரியாது. ஐயோ கீரை வாடி போயிருமன்ட்டு கொண்டு போய் டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் வச்சுருவாங்க. அதுமாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. கீரையை வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்போவே ஃப்ரெஷ்ஷாகவே வேணும்னா கூட, ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்கிட்டு வரீங்க, அப்போவே செய்யணுன்னா கூட கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு வாங்கிட்டு வந்து வாடி போயிருமே அப்படின்னு நினைக்க வேணாம். இது மாதிரி அலசி இப்போ நான் இதை மூடி வச்சாலுமோ தட்டை போட்டு மூடி கமுத்து வச்சுட்டேன்னா தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சு நல்லா மலர்ந்து இருக்கும். நாளைக்கு நான் இதை எடுக்கும்போது, நாளைக்கு காலையில் தான் கடைவோம். ஏன்னா இன்றைக்கி வந்து நேற்று வச்சு முருங்கைக்காய் சாம்பார் இருக்குது. காலையிலையும் மத்தியானம் அதை தாட்டிட்டோம். நைட்டுக்கு வந்து வேறு எதாவது செஞ்சுப்போம். கீரை சாப்பிடக்கூடாது இல்லையா நைட்டில், அதனால் புளிச்சக்கீரை வந்து இந்த வர சங்கு இதை வந்துட்டு நாளைக்கு காலையில் தான் நான் செய்வேன். அதனால் இப்போ என்ன பண்ண போகிறேன், தட்டு போட்டு அப்படியே கமுத்து மூடிடுவோம்.